ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. நாலு மாத பிரச்சனையை ஒரு நாற்பது நிமிஷத்தில் கொடுத்தது. உண்மையுமே சொல்லணுன்னா ஒரு கணவன் மனைவிக்குள்ளே எல்லா வீட்லேயுமே நினைக்கிற விஷயம், ரெண்டு பேரும் இப்படி நின்று பேசினா அந்த பிரச்சனை முடிஞ்சிடும்லன்ட்டு இந்த சீன் பார்க்குற எவ்வளவோ கணவன் மனைவிக்கு தோன்ற மாதிரி ஒரு அழகான காட்சிகள். நிச்சயமாக வந்து மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கில் தாங்க அண்டர்ஸ்டாண்டிங் வரும். ஆனால் அந்த கணவன் மனைவிக்கு ஸ்பேஸ் கொடுத்தோம்னா போதும். ரொம்ப அழகாக நம்ம பாரி சார் சொல்லியிருக்காங்க. பல நாளோட மைண்ட் வாய்ஸ் வந்து பிரதிபலிச்சிருக்கு அப்படின்ட்டு எக்கச்சக்கமான உங்களுடைய கமெண்ட்ஸுமே நான் ரொம்ப அழகாக ரசித்தேன். சரி, இந்த இடத்துல அவர் என்ன போட்டிருக்காரு அப்படிங்கிறத பார்த்துட்டு இன்னும் கொஞ்சம் நம்ம பேசலாம். இரண்டே கதாபாத்திரம், இரண்டு எபிசோட்ஸும் பேசணும், அதுவும் ஒரு சின்ன அறைக்குள்ளே. வெளியில் என்றால் ட்ராலி ஷாட், ட்ரோன் எல்லாம் வைத்து வேறு விதமாக மேஜிக் கிரியேட் செய்துவிட முடியும். இங்கு அதற்கு இங்கே அதற்கு வாய்ப்பு இல்லை. இருப்பினும் திரைக்கதையில் அடர்த்தி இருந்தது, அது காப்பாற்றிவிடும் என்கிற நம்பிக்கை இருந்தது. இயக்குனர், கேமராமேன், நடிகர்கள் எல்லோரும் அதிகம் வேலை வாங்கியிருக்கக்கூடிய காட்சி இது. என் பங்கு நாற்பது நிமிடங்கள் சலிப்பில்லாமல் எழுத்தில் பிடித்து நிறுத்துவது. என் வேலைக்கான நியாயத்தை நான் செய்திருக்கிறேன் என்ன நம்புகிறேன். உண்மையாமே ஒரு ரைட்டராக நம்ம ஒரு அவரோட ஒரு சில பாயிண்ட்ஸ் யோசிக்கிறோம், கேள்வி கேட்குறோம். பட் ஆனால் இது ஒரு ரொம்ப நாள் காட்சிகளை ஃபுல்லாக அவர் கொண்டு வரணும். ஒரு டீமாக டிஸ்கஸ் பண்ணி தான் ஒரு ரைட்டரே எழுத முடியும் சீரியஸ்லி. ஆனால் அவர் வந்து இண்டிவிஜுவலாக எழுதுறார். இப்போது உண்மையாமே அது ரொம்ப நிச்சயமாக சேலஞ்சிங்கான விஷயம். ஒரே ஒரு சீரியலை மட்டுமே கவனிச்சிட்ருக்க ஒருத்தரால் கொஞ்சம் சாத்தியம். ஆனால் இன்னொரு சீரியலும் பண்ணுறாரு. அது மட்டும் இல்லை, யதார்த்த வாழ்க்கையும் அவர் வாழ்ந்தாகணும் இல்லையா? ஸோ நம்ம வந்து ஒரு சில பார்த்திங்கன்னா ஒரே ஒரு சீரியல் பார்க்குறாங்களே, அவங்க அளவுக்கு பல சீரியல் பார்க்குறவங்கனால இதை இதனுடைய மிஸ்டேக்ஸோ இல்லை ஒரு சில இது ஏற்ற இறக்கங்களை க கவனிக்க முடியாது. இது யதார்த்தங்க. ஒரே ஒரு சீரியல் பார்க்கும்போது அந்த எபிசோடில் என்ன நடக்குதுங்கிறதுலேருந்து எல்லாமே ஞாபகம் வச்சுருப்பாங்க. ஆனால் நீங்கள் ஒரு இரண்டு மூன்று முறை ஹாட் ஸ்டாரில் அது மாதிரி பார்ப்பீங்க. ஆனால் இது மாதிரி டெக்னிக்கல் டீமுக்கு அவ்வளோ டைம் இருக்காது. அதனால் நான் ரைட்டர் நிச்சயமாக பாராட்டி ஆகணும். ஒரு ஒரு தவறுகள் இருக்க தான் செய்யுது. பட் இருந்தாலும் தவறு தானே வாழ்க்கையோட இன்னொரு அழகு அழகு அப்படிங்கிறது. நானே பார்த்திங்கன்னா ஒரு தம்ப்நெயிலில் மிஸ்டேக் பண்ணியிருப்பேன். என் கண்ணுக்கு அந்த மிஸ்டேக்னே தெரியாது. நான் பாட்டுக்கு போஸ்ட் பண்ணிட்டு போயிருப்பேன். அடுத்த நாள் கூட சேஞ்ச் பண்ணியிருக்கேன். அந்த மாதிரி ஒரு விஷயங்கள், தவறுகள் இருக்கணும் வாழ்க்கையில். அது வந்து அழகான விஷயந்தான், ஓகேவா? பட் இருந்தாலும் ரைட்டரோட மேஜிக் நாற்பது நிமிஷம் ஒரு புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேர் பேசணும் அப்படின்னு சொல்லும்போது டக்குன்னு பேசாமல் நிறையா விஷயங்கள் பேசுகிறது அப்படின்ட்டு ஒவ்வொரு கோணத்துலேயும் அவங்க தாட்ஸு ரெண்டு பேராகவே அங்கே ஃபஸ்ட்டு பாரி சார் போகிறார், ஒரு பக்கம் விஜயாவே அவர் இருப்பார், ஒரு பக்கம் காவேரியாகவே இருப்பாங்க. அவ்வளோ அழகாக ஆக்டிங்கில் வந்து இதை டீம் நல்லா பண்ணியிருக்காங்க. அங்கே பாருங்கள், ஒரு ஒரு ஷார்ட்டுக்குமே அந்த வாட்சை வந்து செட் பண்ணியிருப்பாங்க. ஒரு அளவுக்கு நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா தெரியும், அங்கே டைம் சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். அது ரொம்ப நேரம் பேசியிருக்காங்க அப்படிங்கிறது தெரியும். ஸோ அந்த மாதிரி அவ்வளோ மெனக்கெட்டுருக்காங்க. இந்த சீன் வந்து சின்னதாக இல்லை, ஒரு ஒருத்தருக்கும் இண்டிவிஜுவல் ஷார்ட் வச்சு அதுக்கப்புறம் ரெண்டு பேர்த்தோட ஃபேஸ் எக்ஸ்ப்ரெஷன் வச்சு ரெண்டு பேரும் பேசுகிற மாதிரி வச்சு அப்படின்ட்டு நிறைய மெனக்கெட்டுருக்காங்க. இது ஒரு நாற்பது நிமிஷம் ஒரு மூணு நாலு எபிசோடில் வந்தாலும் மூணு எபிசோடில் வந்தாலும் அது வந்து நிச்சயமாக ஒரு கடினமான விஷயம் அப்படிங்கிறது தான். அதில் நமக்கு சுவையான விஷயங்கள் அப்படிங்கிறது அவங்களோட புரிதல், அவங்களுடைய அந்த முத்தம், அன்பு, ஒரு ஹக்ஸின், ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சிக்கிறது, நிறைய கேள்விகள் அவங்களுக்குள்ளே கேட்டது, அந்த மைண்ட் வைஸ் எல்லாம் விஜயோடது எல்லாமே வெளியில் வந்துருச்சு. ரெண்டு பேர்த்தோடதுமே அதெல்லாம் ரொம்ப முக்கியமான விஷயம். ரொம்ப நாளாக அதெல்லாம் நம்ம திட்டிகிட்டு இருந்தோம், மைண்ட் வைஸ்லேயே போயிட்டுருக்கு அப்படின்ற மாதிரி எக்கச்சக்கமான விஷயங்களுடைய வெளிப்பாடாக இருக்குது, நிறைவை ஏற்படுத்தியிருக்கு. இங்கேருந்து அவங்க என்ன ஒரு விஷயம் விளக்கம் வருதுன்னா, நீ வெண்ணிலா பற்றிய விளக்கம் மட்டும்தான் வேணும். இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளே இருக்குது. ஆனால் அந்த ராகினி ப்ளே பண்ணதை கொஞ்சம் எப்பயாச்சும் காவேரி போய் கேட்பாங்க அப்படின்னு நம்பிக்கை இருக்குது. ஸோ அந்த ஒரு பாயிண்ட் மட்டும் இருக்குது. மற்றபடி எல்லாமே பியூட்டிஃபுல்லாக இருக்குது அப்படிங்கிறது தான். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா சாரதாமாவுமே ஒன்றுமே பேச முடியாத அளவுக்கு ஒரு வாயடிச்சு போன மாதிரியும் ஒரு ட்ராக்ல மூவ் கொடுத்துருக்காங்க. ஓவராலாக பார்க்கும்போது பியூட்டிஃபுல்லான எபிசோட். ரைட்டருக்கு மீண்டும் பால் பாராட்டுக்கள். டீமும் ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. குறிப்பாக விஜய் காவேரி. உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம். குறிப்பு, இது நேற்று போட்ட போஸ்ட்டு, நான் என்னமோ புதுசாக பேசுன மாதிரியே பேசிகிட்டு இருக்கேன். சாரி, லேட் ஆகிடுச்சு. அதான் ரெண்டு நாளாக ஃபங்க்ஷன் ரொம்ப அதிகமாக இருந்ததுனால என்னால் ஆன்லைன் வர முடியல. ஆனால் பேசி ஆகணும் இல்லையா உங்களுடைய எஃபர்ட்டை, அதுக்காக தான். ஸ்டேடியம்.